வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வெப் தமிழ் நண்பன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் எழுதின மரங்களை பாடுவேன் என்கிற அற்புதமான ஒரு கவிதை. இது இந்த பூக்கள் விற்பனை கல்ல என்கிற அவருடைய புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள ஒரு அற்புதமான கவிதை. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோ பாருங்கள். மரங்களை நம்ம ரொம்ப சாதாரணமாக எடை போடுவோம், அப்படிலாம் கிடையாது. மரங்கள் நம்முடைய வாழ்க்கையோடு பின்னி பிணைந்தது. நிறைய விஷயங்களுக்கு மரங்கள் நமக்கு தேவைப்படுது. அதை நம்ம மறந்துட்டதுனால வைரமுத்து அவர்கள் ரொம்ப சிறப்பாக அவருடைய அந்த கவிதை நடையில் இதை நமக்கு உணர்த்தியிருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். வாங்க கவிதைக்குள்ளே போகலாம். கவிதை இப்படி ஆரம்பிக்கிறாரு. வாரும் வள்ளுவரே, மக்கட் பண்பில்லாதவரை என்ன சொன்னீர்? மரம் என்றீர். மரம் என்றால் அவ்வளவு மட்டமா என்கிற ஒரு வினாவோடு இந்த கவிதை தொடங்குகிறார். வள்ளுவருடைய ஒரு குறளை இங்கே வந்து கோடிட்டு காட்டியிருப்பார். அதாவது அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர் என்கிற அந்த குறளை இங்கே ஞாபகப்படுத்தி தான் வந்து மரத்தோடு ஒப்பிட்டு சொல்லியிருப்பார். அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அந்த மனித பண்பு இல்லாதவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க அறம் போல அறிவு கூர்மை படைத்தவராக இருந்தாலும் கூட அவர்கள் ஓரறிவு படைத்த மரத்திற்கொப்பாவார்கள். அதாவது அவங்க மனுஷனை வந்து கருத முடியாது, அவங்க மரம் மாதிரி தான் அப்படின்னுவாங்க. அப்போது வெறும் அறிவு இருந்தால் மட்டும் போதாது, மனிதநேயம் மிக்க மக்கட்பண்பு இருக்க வேண்டும், மனிதருக்கே உரிய பண்பு இருக்க வேண்டும். அப்போ தான் அவங்க மனுஷன்னு சொல்ல முடியும், இல்லைன்னா அவங்க மரம் தான் அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போது மரத்தை ரொம்ப கேவலமாக அவர் சொன்ன மாதிரி அங்கே ஆயிடுது. அப்போ இந்த சமயத்தில் தான் வந்து வைரமுத்துக்கு வந்து கோபம் வருது. அப்போது நீங்கள் மரத்தை வந்து ரொம்ப சாதாரணமாக எடை போடுறீங்கள, இப்போ மரத்தை பற்றி அதனுடைய பெருமைகள் பற்றி உங்களுக்கு வந்து தெரியாதா அப்படின்றத இந்த இடத்துல வந்து ஒரு கோபமாக வெளிப்படுத்துகிறாரு. அதனோடு இன்னும் ரெண்டு பேரையும் சேர்த்துக்கிறாரு. அதில் ரெண்டாவது ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஔவை. வணக்கம் ஔவையே, நீட்டோலை வாசியான் யாரென்றீர்? மரம் என்றீர். மரம் என்றால் அத்தனை இழிவா என்று கேட்கிறார். இப்போ இதுலேயுமே வந்து ஔவையார் தன்னுடைய மூதுரை என்கிற சிறந்த நூலில் ஒரு பாடல் எழுதியிருப்பாங்க. அந்த பாடலை சுட்டி காட்டி தான் வைரமுத்து சொல்லுவார். பாடல் பாருங்க. கவையாகி கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையல்ல நல்ல மரங்கள், சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் குறிப்பறிய மாட்டாதவன் நல் மரம் என்று பாடுகிறார். அதாவது கிளை இருக்குது, கிளையில் நிறைய கொம்பு இருக்குது, அதனால் இது மரம் அப்படிலாம் சொல்ல முடியாது. உண்மையிலே நல்ல மரம்னா எது தெரியுமா? படிக்காதவன், காட்டிலே நிற்கக்கூடிய அந்த மரத்திற்கு ஒப்பான, உண்மையான மரத்திற்கு ஒப்பானவன் யார் அப்படின்னா, கற்றோருடைய சபையின் நடுவே நின்று கொண்டு கற்றவர் ஒருவர் கொடுத்த ஓலைச்சுவையை ஓலைச்சுவடியை படிக்க முடியாமல் திணறுகிறான் இல்லையா, அவன்தான் மரம். நீங்கள் காட்டில் பார்க்குறதெல்லாம் மரம் கிடையாது. பிறருடைய குறிப்பை அறிய மாட்டாத அந்த தன்மை உடையவன் யாரோ, யார் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல, ஒரு ஓலைச்சுவடியை கொடுத்தா படிக்க தெரியல. அப்போது அந்த கல்வி அறிவு இல்லாதவன் யார் ஒருவன் இருக்கிறானோ அவன்தான் உண்மையான மரம்.
அதனால் நீங்கள் காட்டுக்குள்ளே போயிட்டு பார்த்துட்டு கிளை இருக்குது, கொம்பு இருக்குது, அதனால் மரம்னு சொல்லிடாதீங்க. உண்மையான மரம், நல்ல மரம் அப்படின்னா படிக்க தெரியாதவன். அதனால் கல்வி ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்பதை இந்த இடத்துல இந்த பாடல் மூலமாக ஔவையார் சொல்லியிருப்பாங்க. வைரமுத்து இதை படிக்கிறாரு. இதை வேற ஒரு கண்ணோட்டத்தில் அவர் பார்க்குறார். சரி, நீங்கள் வந்து படிக்க படிப்பறிவு இல்லாதவங்களை, படிக்க விருப்பம் இல்லாதவங்களை நீங்கள் வந்து ஒன்றோடு ஒப்பிடணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க. அதை வேறு ஏதாவது ஒன்றத்தோடு ஒப்பிட்டுருக்கலாமே, ஏன் மரத்தோடு ஒப்பிடுறீங்க? அப்போ மரம்னா அவ்வளோ உங்களுக்கு கேவலமா, அவ்வளோ உங்களுக்கு சாதாரணமாக இழிவாக போயிடுச்சா அப்படின்னு தான் அவருடைய கோவம். ஏன் அப்படின்னா மரங்களில் ரொம்ப அற்புதமான பண்புகள் இருக்குது, மரம் நமக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்குது, இதெல்லாம் வந்து இல்லாத மாதிரி ஆயிடுது. மரம்னா சாதாரண ஒரு விஷயம்னு சொல்லிட்டு போகிறீங்க, அப்படி கிடையாது அப்படின்றத உணர்த்தணும் அப்படின்றதுக்காக தான் அந்த கவிதையை எழுதுகிறாரு. அதனால் அவை மீது வைரமுத்துவுக்கு ஒரு சிறு கோபம். அடுத்ததாக பாரதியாரையும் வந்து விட்டு வைக்கல வைரமுத்து அவர்கள். வைரமுத்துக்கு வந்து பாரதியார் மேலே கோபம்லாம் ஒன்றும் கிடையாது. அங்கே பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளை அவங்க வந்து சரியான ஒரு நோக்கத்தோடு பயன்படுத்த வேண்டும் அப்படின்றதான் வந்து வைரமுத்துடைய அவங்க எடுத்துக்காட்டக்கூடியதாக இருக்குது. நீங்கள் வந்து ஒப்பீடு செய்யுங்க, கவிஞர்களுக்கு ஒப்பீடு செய்யறதுக்கான அந்த உரிமை உண்டு. ஆனாலும் எதனோடு ஒப்பிடுறீங்க அப்படின்றத கொஞ்சம் பார்த்து பண்ணணும். இப்போ பாரதி என்ன பண்ணுறாரு, மரங்களை ஒப்பீடு செய்கிறார். எப்படி சொல்கிறாரு, பாஞ்சாலி சபதத்தில் துச்சாதனன் திரௌபதியை இழுத்துட்டு போகிறான். அந்த இழுத்துட்டு போகும்போது எல்லாருமே வேடிக்கை பார்க்குறாங்க. அப்போ வேடிக்கை பார்க்கக்கூடிய அந்த காட்சி, அதாவது சுதந்திர போராட்ட காலத்தினுடைய அந்த நிகழ்வை மையப்படுத்தி தான் வந்து பாஞ்சாலி சபதம் எழுதுறாரு. வெள்ளையர்கள் நம்மளை ஆட்சி பண்ணுறாங்க, நம்மவர்களை பிடிச்சிட்டு போகிறாங்க, எல்லாரும் வேடிக்கை பார்க்குறாங்க. அந்த மாதிரி பாஞ்சாலி துச்சாதனன் இழுத்து கொண்டு போகும்போது மக்கள்லாம் வேடிக்கை பார்க்குறாங்க. அப்போ எழுதுறாரு, நெட்டை மரங்களென நின்று புலம்பினர். வெறுமனே வந்து புலம்புறாங்க, வெறும் மரம் மாதிரி நிற்கிறாங்க, எந்த விதமான ஒரு உணர்வுமே இல்லை, வெறும் புலம்பிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். அது இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு பெட்டை புலம்பல் அப்படின்னு சொல்கிறார். வெறுமனே வந்து வாய் வார்த்தைகளால் சொல்லி கொண்டிருப்பதால் எந்த பயனும் கிடையாது இல்லையா? அப்போது மரம் ஒரே இடத்துல நிற்கும், இப்படி இப்படி அசையும், அதனால் வேறு எதுவும் செய்ய முடியாது. அப்போது அப்படியே செயலற்று நிற்கக்கூடிய அந்த மரம் போல்தான் இந்த மக்களும் நின்றனர் அப்படின்றத ஒப்புமைக்காக பாரதியார் பயன்படுத்தியிருப்பார். ஆனால் வைரமுத்து என்ன சொல்கிறாருன்னா, அப்படியே நிற்கிறாங்கன்றதுக்கு வேற ஒன்றத்தை சொல்லியிருக்கலாம்ல, ஏன் மரங்களை சொல்கிறீங்க? அப்போ மரங்கள் என்ன அவ்வளோ வந்து ஒரு இழிவான ஒன்றா என்ன, அவ்வளோ கேவலமாக என்ன? அவ்வளோ கேவலம் கிடையாது, நான் சொல்கிற மரங்களை பற்றி அப்படின்னு தான் வந்து அவர் பாட ஆரம்பிக்கிறார். மரங்களை ரொம்ப உயர்வாக வைரமுத்து இப்படி பாட ஆரம்பிக்கிறார். மரம் சிருஷ்டியில் ஒரு சித்திரம், பூமியின் ஆச்சரியக்குறி, நினைக்க நினைக்க நெஞ்சூறும் அனுபவம் அப்படின்னு சொல்கிறார்.
அது இந்த உலகத்துடைய அத்தனை படைப்புகளிலும் மிக உன்னதமான ஒரு படைப்பு மரம். அது ஒரு சித்திரம் போன்றது, ஒரு ஓவியம் போன்று இருக்குது அப்படின்றார். இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஆச்சரியமான விஷயங்களில் தலையாயது அப்படின்னு சொன்னால் இந்த மரங்கள் தான். அந்த மரங்களை பற்றி நினைக்க நினைக்க நெஞ்சுக்குள் அனுபவங்கள் வந்து அப்படியே ஊறிக்கிட்டே இருக்குது. ஏன்னா அவ்வளவு மரங்களை நான் பார்த்துருக்கேன், விதவிதமான மரங்களை பார்த்துருக்கேன். ஒன்றை போல் ஒன்று கிடையாது, ஒவ்வொரு வகையும் வேறு வேறு மாதிரி இருக்குது. ஒவ்வொன்றுடைய இலையினுடைய அமைப்பும் வேறு வேறு மாதிரி இருக்குது, அதனுடைய பூவினுடைய அமைப்பு வேறு வேறு மாதிரி இருக்குது. உலகத்தின் மிக அதிசயமான அற்புதமான ஒன்றாக நான் இந்த மரங்களை பார்க்குறேன் அப்படின்றார். தொடர்ந்து எழுதுறாரு, விண்மீனுக்கு தூண்டில் போடும் கிளைகள், சிரிப்பை ஊற்றி வைத்த இலைகள் என்று எழுதுகிறார். இங்கிருந்து அந்த கிளை எங்கே போதான், விண்மீனை தூண்டில் போட்டு இழுப்பது போல நீண்டு கொண்டே செல்கிறது. அது மட்டும் கிடையாது, அந்த இலையெல்லாம் பார்க்கும்போது அப்படியே சிரிக்கிற மாதிரி இருக்குது. சிரிப்பை ஊற்றி வைத்த இலைகள், உயிர் ஒழுகும் மலர்கள் என்கிறார். அந்த ஒரு பூவில் அவ்வளோ ஒரு மிகச்சிறந்த உயிரோட்டம் இருக்கிறது. அந்த பூவிலிருந்து தான் இன்னொரு தாவரமே உருவாகும், இன்னொரு செடியே உருவாகும் என்பதை உள்ளர்த்தமாக சொன்னாலும் கூட அதை பார்க்கும்போதே நமக்கு வந்து நம்முடைய உயிர் ஒழுகும். அவ்வளோ ஒரு உணர்வுபூர்வமானது இந்த மலர்கள். அப்போது இந்த மரங்கள் இருக்கு இல்லையா, அந்த மரங்களும் கிளைகளும் இலைகளும் பூவும் அவ்வளவு ஆத்மார்த்தமானது. மனிதன் தரா ஞானம் மரம் தரும் எனக்கு என்கிறார். இந்த உலகம் முழுக்க நான் சுற்றி இருக்கேன், ஆனாலும் இந்த மனிதர்கள்லாம் எனக்கு கொடுத்த ஞானத்தை விட வெறுமனே ஒரு மரத்துக்கடியில் போய் உட்கார்ந்துட்டு நான் அமைதியாக கண்மூடி இருக்கும்போது ஒரு மரம் தரக்கூடிய ஞானம் எனக்கு மனிதனிடமிருந்து கிடைக்கவில்லை. அப்போது ஆறறிவுன்னு சொல்கிற மனிதனை விட ஓரறிவுடைய மரம் என்று மனிதன் பெயர் வைத்த அந்த மரம்தான் ஆறறிவு மனிதனான எனக்கு ஞானத்தை கொடுக்கிறது என்று எழுதுகிறார். தொடர்ந்து எழுதுகிறார் பாருங்க, மனிதன் தோன்றும் முன் மரம் தோன்றிற்று, மரம் நம கண்ணன் அண்ணனை பழிக்காதீர். ஏதோ நாம தான் முதல்ல தோன்றோன்னு கிடையாது, இந்த உலகத்தின் முதல் உயிர் என்பது தாவரம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம கிளாமிடோமோனஸ் அமீபா பற்றிய அந்த தகவல்கள்லாம் நம்ம படிக்கும்போது ஒரு செல் தாவரம், ஒரு செல் உயிரி பற்றி படிக்கணும். அப்போது முதலில் உருவானது அப்படின்னா வந்து ஒரு செல் தாவரம் தான் என்று அறிவியல் கூறுகிறது. அப்போது தாவரம் உருவாகி அதற்கு பிறகுதான் வந்து உயிரினங்கள் உருவாக ஆரம்பிக்குது. அப்போது படிப்படியாக பல செல் வளர்ச்சி, ஒரு செல்லிருந்து பல செல்களாக வளர்ச்சி பெற்று வரக்கூடிய உயிரினங்களில் பல நிலைகளை தாண்டி தான் மனிதன் என்கிற உயிர் வந்ததுன்னு சொல்கிறாங்க. அப்போது மரம் என்பது நமக்கு அண்ணன், நம்மளோட வந்து வயசில் மூத்தவர், அதனால் அவரை போய் நம்ம இந்த மாதிரிலாம் பழிக்கலாமா, ரொம்ப சாதாரணமாக பயன்படுத்தலாமா அப்படின்ட்டு வைரமுத்து சொல்கிறார்.
அது மட்டும் கிடையாது, இப்போது மனிதனை மரத்தோட ஒப்பிட்டு பேசினாங்களே, இப்போது மரத்தை மனிதனோடு ஒப்பிட்டு வேறு ஒரு நோ நோக்கோடு வைரமுத்து பேசுகிறார் பாருங்க. மனித ஆயுள் குமிழிக்குள் கட்டிய கூடாரம், மரம் அப்படியா? வளரும் உயிர்களில் ஆயுள் அதிகம் கொண்டது அதுவேதான் என்று பாடுகிறார். அதாவது மனுஷ உயிர் அப்படின்றது, மனுஷ ஆயுள்ன்றது குமிழிக்குள் கட்டிய கூடாரம். ஒரு குமிழிக்குள்ள, அதாவது மழை பெய்யும் போது உருவாகக்கூடிய அந்த ஒரு குமிழ் இருக்கு இல்லையா, அந்த குமிழுக்குள் ஒரு கூடாரத்தை கட்டின மாதிரி தான் மனிதனுடைய வாழ்க்கை. எப்போ வேணாலும் அந்த குமிழ் உடையலாம், எப்போ வேணாலும் இந்த மனித ஆயுள் காணாமல் போயிடலாம். மரம் அப்படி கிடையாது. அறிவியல் பூர்வமாக வளரக்கூடிய உயிர்களில் அதிக ஆயுள் கொண்டதாக மரம்தான் இருக்குது, அதனால தான் அதுவே தான் என்று பாடுகிறார். தொடர்ந்து சொல்கிறாரு, மனித வளர்ச்சிக்கு முப்பது வந்தால் முற்றுப்புள்ளி, மரம் இருக்கும் வரை பூ பூக்கும், இறக்கும் வரை காய் காக்கும் என்று பாடுகிறார். மனுஷ வளர்ச்சி ஒரு முப்பது வயசுக்கு மேலே, அதுக்கு மேலே உடம்பு வளராது, மூளை வளர்ச்சி அடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. பல பேர் அந்த வயசு வந்த பிறகும் கூட வந்து அதை அதை கூட எட்டாமலாம் இருக்காங்க. அப்போ அவங்களாம் பார்த்து சொல்கிறாரு, நீங்கள் என்ன மரங்களை வந்து இவ்வளோ கேவலமாக பாடுறீங்க, மரம் இருக்கக்கூடிய அந்த காலம் வரைக்கும் பூ பூக்கக்கூடியது, உங்களால் அது முடியுமா? முடியாது. சாகிற வரைக்கும் காய் காய்த்து கொண்டே இருக்கும், முடியுமா? முடியாது. ஏன்னா இப்போ ஒன்று ரெண்டுக்கே நம்ம என்ன பண்ணுறோம், போயிட்டு மருத்துவமனைகளை போய் நாடிக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் அது பல நூறு, பல ஆயிரம், பல லட்சம் மரங்களை காடுகள் முழுக்க பரவிட்டு கொண்டே இருக்கிறது. அதனால் நீங்கள் பெருசாக மரம் பெருசாக பார்த்துக்குங்க அப்படின்றார். தொடர்ந்து இன்னொரு படி மேலே போய் பேசுகிறாரு. வெட்டி நட்டால் கிளை மரமாகுமே, வெட்டி நட்டால் கரம் உடம்பாகுமா என்று பாடுகிறார். ஒரு மரத்துடைய கிளையை வெட்டி நட்டால் கூட அது மீண்டும் ஒரு மரமாக தழைத்து வளரக்கூடிய ஆற்றல் மரத்துக்கு இருக்குது. ஆனால் ஒரு கையை வெட்டி அதை கொண்டு போய் நட்டால் ஒரு உடம்பு உருவாகுமா? ஒரு மனிதனை உருவாக்க முடியுமா? முடியாது. அப்போ எதை வச்சு நீங்கள் ரொம்ப பெரிய ஆள் அப்படின்னு சொல்கிறீங்க, உங்களுக்கு ஆறு அறிவுன்னு சொல்கிறீங்க, இதுதான் உங்களுடைய அறிவா, இதுதான் உங்களுடைய உடல் ஆற்றலா அப்படின்னு கேட்குறார். மரத்தை அறுத்தால் ஆண்டு வளையும் வயது சொல்லும், மனிதனை அறுத்தால் உயிரின் செலவைத்தான் உறுப்பு சொல்லும் என்கிறார். ஒரு மரத்தை அறுத்து பார்த்தீங்கன்னா அதனுடைய வளையம் நிறைய வளையங்கள் இருக்கும். அப்போது அந்த வளையங்களை வச்சு சொல்லலாம் அது எத்தனை ஆண்டுகள் வளர்ந்துருக்கு, எவ்வளோ வயது மூத்ததாக இருக்குன்ட்டு. அதே மாதிரி ஒரு மனுஷன் அறுத்து பார்க்கலாமா? அறுத்தோம்னா நம்ம ஆஸ்பத்திரி செலவே பல ஆயிரங்கள், பல லட்சங்களும், சில சமயங்களில் கோடிகளும் கூட ஆகும். அப்போது மனிதனை அறுத்தால் அது வயதை சொல்லாது, இருக்கிற வயசு எப்போ வந்து போக போகுது அப்படின்றத வேணால் சொல்லலாம். இல்லை, மரத்தோடு மனிதர்களை ஒப்பிடாதீர்கள் என்பதுதான் அவருடைய கருத்தாக இருக்கிறது. அதற்கும் ஒருபடி மேலே போய் சொல்கிறாரு, மரத்திற்கும் வழுக்கை விழும், மறுபடி முளைக்கும், நமக்கோ உயிர் பிரிந்தாலும் மயிர் உதிர்ந்தாலும் ஒன்றென்று அறிக.
மரம் அப்பப்போ என்ன பண்ணும், அந்த காலத்துக்கு ஏற்றபடி கோடை காலத்தில் பல மரங்கள் வந்து இலையுதிர் காலத்து அந்த நிலைக்கு ஆட்படும், இலையெல்லாம் உதிர்த்துரும், மொட்டை மரமாக தெரியும். நான் பார்த்து கிண்டல்லாம் பண்ணுவோம், என்ன மொட்டை மரமாக இருக்குது, ஒன்றும் இலையே இல்லை, இதெல்லாம் ஒரு மரமான்ட்டு. ஆனால் கொஞ்ச நாளில் மறுபடியும் அது அழகான இலைகளோடு பூ அப்படியே மலர்களோடு கூ பூத்து குலுங்கக்கூடிய அந்த சூழலில் நம்ம பார்க்குறோம். அப்போது மரம் இலைகளை உதிர்க்கும், பூக்களை உதிர்க்கும், மீண்டும் இலைகளோடும் மலர்களோடும் அழகாக காட்சி தரும். ஏன்னா மறுபடியும் முளைக்கும். மனுஷனுக்கு உயிர் போனாலும் மயிர் போனாலும் திரும்ப வராது. அதுதான் அவர் சொல்கிறார். உயிர் பிரிந்தாலும் மயிர் உதிர்ந்தாலும் ஒன்றென்ற இரண்டும் ஒன்று தான், போனால் திரும்ப வராது. நான் வந்து அமேசான் காடுகள்லேருந்து கொண்டு வந்து மருந்து தடவுறேன், இல்லை இங்கேருந்து வந்து நாற்று நடுற மாதிரி நான் தலையில் நட்டு வைக்கிறேன் அப்படின்னா பல கோடீஸ்வரர்கள் தலையில் முடியோடு இருந்திருக்கலாமே. செயற்கையாக ஒரு முடியை கவிழ்த்து வைக்கலாமே தவிர இயற்கையான ஒரு முடி போல வளராது. எப் ஆனால் மரங்கள் தங்களுக்கான அந்த இலைகளை மீண்டும் மீண்டுமாக புதிதாக உருவாக்கி கொண்டே இருக்கும். அப்போது மரத்துக்கு நீங்கள் கிட்ட கூட வர முடியாது. அப்போ மரத்தை உங்களோடு ஒப்பிடாதீங்க அப்படின்றதா வைரமுத்து சொல்றார். அடுத்ததாக அத்தியாவசியமான ரெண்டு விஷயங்களை பற்றி அவர் பேசுகிறாரு. மரங்கள் இல்லையேல் காற்றை எங்கு போய் சலவை செய்வது, மரங்கள் இல்லையேல் மழைக்காக எங்கே போய் மனு செய்வது என்று பாடுகிறார். இப்போது மரங்கள் தான் என்ன பண்ணுது, கார்பன் டை ஆக்சைடு எடுத்துக்கிட்டு ஆக்சிஜன் நமக்கு கொடுக்குது அப்படின்னு அறிவியல் சொல்லுது. நமக்கு தேவையில்லாதது கார்பன் டை ஆக்சைடு, தேவைப்படக்கூடியது ஆக்சிஜன். அப்போது நமக்கு தேவையான ஆக்சிஜனை மரம் தான் நமக்கு கொடுக்குது. நமக்கு தேவையில்லாத கார்பன் டை ஆக்சைடை மரங்கள் தான் எடுத்துக்கொள்கிறது. அப்போது மரம் நமக்கு நல்லது தான் பண்ணுது. அது மிகப்பெரிய ஒரு ஒரு ஆக்க சக்தியாக அது செயல்படுகிறது. அப்படிப்பட்ட மரத்தை நம்மோடு ஒப்பிடலாமா? நமக்கு அந்த சக்தி கிடையாது. நம் நம்மால் வந்து புதுப்பிக்கக்கூடிய அந்த சக்தி கிடையாது. நம்ம உள்ளே வாங்கிட்டு வெளியே விடுறோமே தவிர மரங்களை போன்ற ஒரு அபரிதமான சக்தி நமக்கு கிடையாது. அதனால் நம்ம கெட்டதை எடுத்துகிட்டு நல்லதை விடுறோமான்னா இல்லை, நல்லதை எடுத்துக்கிட்டு கெட்டதை தான் வெளியே விடுறோம். அப்போ மரம் நமக்கு எவ்வளோ பெரிய நன்மையை செய்கிறது. அது மட்டும் கிடையாது, மழை இல்லை அப்படின்னா யார்கிட்ட போய் கேட்குறது? கடவுளுக்கு மனு செய்யலாமா? நீங்கள் எல்லா கடவுளுக்கும் மனு செஞ்சு பாருங்கள். ஆனாலும் மரங்கள் மனது வைத்தால் மட்டுமே மழை நமக்கு கிடைக்கும். அதனால் மரங்கள் இருந்தால் தான் நமக்கு மழை. அப்போது நீரும் காற்றும் ஒரு மனிதனுக்கு அத்தியாவசியமானவை, அடிப்படையானவை. அப்போது ரெண்டுமே மரம் இருந்தால் தான்ப்பா நமக்கே கிடைக்கும். அதனால் நம்மை விட மரம் உயர்ந்தது, இதை புரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்கிறார். அதே போல் மரங்கள் இல்லையில் மண்ணின் மடிக்குள்ளே ஏதப்பா ஏரி என்று கேட்கிறார். இப்போ ஏரின்னா வந்து வெறும் மண்ணை வெட்டி வச்சுட்டா ஏரி வந்துடுமா என்ன? அப்படிலாம் கிடையாது. மழை பொழிய வேண்டும். அந்த மழை நீர் அந்த ஏரிக்குள்ளே ஏறி மேலே ஏறி ஏறி வர வேண்டும். அப்போ தான் அதில் தண்ணி நிற்கும்.
அப்போது மனிதனுடைய அந்த முயற்சிக்கு அப்பாற்பட்டதாக மழை இருக்கிறது. அந்த மழை வரணும் அப்படின்னா மரம் வர வேண்டும். மரங்கள் இல்லையேன் மழை கிடையாது, மழை இல்லையேன் இங்கே ஏரி கிடையாது, ஏரிகளில் நீர் கிடையாது. சரி, மனுஷன் வெட்டினா தான் ஏரியான்னு அப்படி கிடையாது. பல ஏரிகள் இயற்கையாக உருவானவை. அதனால் மனிதனுக்கும் அப்பாற்பட்டு தான் இயற்கை இருக்கிறது என்ப என்கிற அடிப்படை உண்மையை மனிதனுக்கு இந்த கவிதை மூலமாக வைரமுத்து உணர்த்துகிறார் என்று தான் சொல்ல வேண்டும். அப்போது நமக்கு மிகப்பெரிய உதவியை செய்கிற அந்த மரத்துக்கு நம்ம எவ்வளோ பெரிய நன்றி கடன் பட்டவராக இருக்கணும். ஆனால் நம்ம அப்படியா இருக்கிறோம்? மனிதனின் முதல் நண்பன் மரம், மரத்தின் முதல் எதிரி மனிதன் என்று பாடுகிறார். அப்போது மனிதனுக்கு மு முதல் தரமான நண்பன், ஏன்னா உயிரை காப்பாற்றணும், அதுதான் நண்பனுடைய முதல் கடமை. அப்போ நம்ம உயிரை காப்பாற்றுவது, ஆக்சிஜனை கொடுத்து உதவக்கூடியது மரம்தான். கொரோனா காலத்தில் பார்த்துருப்பீங்க, ஆக்சிஜன் சிலிண்டர்ன்ற வார்த்தையை எவ்வளோ கொடூரமான வார்த்தையாக இருந்தது. எங்கே பார்த்தாலும் சிலிண்டரில், ஆக்சிஜன் சிலிண்டரில் ஆக்சிஜன் கிடைக்கல அப்படின்ட்டு. அப்போது எத்தனை கோடி பேரை தன்னுடைய ஆக்சிஜனை கொடுத்து காப்பாற்றி கொண்டிருக்கிறது மரங்கள். அப்போது மனிதனுடைய முதல் நண்பன் மரம். ஆனால் அப்படிப்பட்ட மரத்தையும் நம்ம வெட்டுறோமே, அப்போ மரத்தின் முதல் எதிரி மனிதன் தானே. அதுதான் சொல்கிறார். ஆயுதங்களை மனிதன் அதிகம் பிரயோகித்தது மரங்களின் மீது தான். மனுஷங்க மேலே பயன்படுத்தின ஆயுதங்களை விட, மிருகங்கள் மேலே பயன்படுத்தின ஆயுதங்களை விட மனிதன், எல்லா விதமான மனிதன், அதான் முக்கியம். இப்போ பணக்காரன் துப்பாக்கி எடுத்து சுட்டு தள்ளுறான், அது வேறு. அப்போ அவங்ககிட்ட துப்பாக்கி இருக்குது. அப்போ ஏழைகள்கிட்ட அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒருத்தனை கொல்லக்கூடிய ஆயுதங்கள் ஏழைகள்கிட்ட கிடையாது. ஆனால் ஏழையிடமும் கோடாரி இருக்கிறது, பணக்காரிடமும் ஆயுதங்கள் இருக்கிறது. எல்லாத்த வச்சும் மரங்களை வெட்டி வீழ்த்துகிறான். எல்லா தரப்பு மக்களும் மரங்களை வெட்டி வீழ்த்துகிறார்கள். அது ரொம்ப தவறான ஒரு செயல் அப்படின்னு தான் சொல்கிறேன். அவசரப்பட்டு மரத்தை வெட்டி வீழ்த்துறியே, ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உண்ண கனி, ஒதுங்க நிழல், உடம்புக்கு மருந்து, உணர்வுக்கு விருந்து, அடைய குடில், அடைக்க கதவு, அழகு வேலி, ஆட தூளி, தடவ தைலம், தாளிக்க எண்ணெய், எழுத காகிதம், எரிக்க விறகு என்று ஒரு மிகப்பெரிய பட்டியலை இட்டு சொல்கிறார். மறந்தான் மறந்தான் எல்லாம் மறந்தான், மறந்தான் மறந்தான் மனிதன் மறந்தான் என்று பாடுகிறார். இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு ஆதி காலத்திலிருந்து, இன்றைக்கி நீ வேறு ஏதாவது சாப்பிட்லாம், ஆனால் ஆதி காலத்தில் கனியை உண்டுதான் மனிதன் வாழ்ந்தான். காய்கறி இல்லாமல் வாழ்க்கை கிடையாது. அதே மாதிரி உண்டு விட்டு ஒரு மனிதன் உறங்குவதற்கு நிழல் கொடுத்தது மரம். உடலுக்கு நோய் வந்தபோது அதை அகற்றுவதற்கு மருந்து கொடுத்தது மரம். வேப்பிலை என்கிற ஒரு மரம், அந்த வேப்ப மரம் இல்லை என்றால் மருத்துவம் என்கிற ஒன்று மனிதனுக்கு கிடைக்காமலே போயிருக்கும். அப்போ அடிப்படையிலேருந்து இந்த வேப்ப மரம், தைல மரம், இன்னும் நிறைய மரங்கள், இன்றைக்கு நாம் பயன்படுத்தக்கூடிய மரங்கள் உட்பட நான் சொல்கிறேன். இப்போ எல்லா விதமான மரங்களும் நமக்கு மருந்தாக பயன்பட்டு கொண்டிருக்கின்றன. அதே மாதிரி உணர்வுக்கு விருந்து, நம்ம சோர்ந்து போயிருக்கும்போது மரங்களை பார்க்கும்போது, மலர்களை பார்க்கும்போது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. அடைய குடில், அந்த காலத்திலிருந்து வீடு கட்டுவதற்கு நாங்கள் மரங்களைத்தான் பயன்படுத்துகிறோம். அப்போது குடிசை அமைக்க பயன்பட்ட அந்த மரத்தை நம்ம மறந்துடக்கூடாது. அந்த வீட்டுக்கு நாம் போடக்கூடிய கதவு மரத்தால் ஆனது. அழகுபடுத்தக்கூடிய அத்தனை பொருட்களும் மரத்தால் தான் இருக்குது. பணக்காரர்களுக்கானது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாற்றிட்டோம். ஏழைகள் எல்லாமே கூட மரத்தினால தான் வந்து நாற்காலி, மரத்தில் தான் கட்டில், எல்லாமே அதில் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ ரொம்ப விலை அதிகன்றதுனால பிளாஸ்டிக்கில் ஏழைகளும் மரத்தில் பணக்காரர்களும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆடை தூளி மரத்தில் தான் தூளி கட்டி ஆடினாங்க அந்த காலத்தில். தடவை தைலம், தாளிக்க எண்ணெய், இப்படி அடிப்படையான எல்லாமே மரங்களிடமிருந்து கிடைத்தது தான். அதே மாதிரி பிற்காலத்தில் எழுத காகிதம், எல்லா காலத்திலும் எரிப்பதற்கான விறகு எல்லாமாக இருந்தது மரம்தான். எல்லாமே மரம்தான். திரும்ப திரும்ப சொல்கிறார். ஒரு கவிஞர் ஒரு வார்த்தையை திரும்ப திரும்ப பயன்படுத்துகிறாருன்னா அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு அர்த்தம். அந்த மாதிரி மரம்தான் மரம்தான் எல்லாம் மரம்தான், எல்லாமே மரத்துலேருந்து கிடைச்சது தான். ஆனால் இதை மனிதன் மறந்து விட்டான், மறந்து விட்டான், மறந்தே விட்டான் என்று பாடுகிறார். இன்னும் விரிவாகவே வந்து சொல்கிறாரு. பிறந்தோம் தொட்டில் மரத்தின் உபயம், நடந்தோம் நடைவண்டி மரத்தின் உபயம், எழுதினோம் பென்சில் பலகை மரத்தின் உபயம், மணந்தோம் மாலை சந்தனம் மரத்தின் உபயம், புணர்ந்தோம் கட்டில் என்பது மரத்தின் உபயம், துயின்றோம் தலையணை பஞ்சு மரத்தின் உபயம், நடந்தோம் பாதுகை ரப்பர் மரத்தின் உபயம், இறந்தோம் சவப்பெட்டி பாடை மரத்தின் உபயம், எரித்தோம் சுடலை விறகு மரத்தின் உபயம், மறந்தான் மறந்தான் எல்லாம் மறந்தான், மறந்தான் மறந்தான் மனிதன் மறந்தான் என்று பாடுகிறார். இந்த கவிதையில் பார்த்தீங்கன்னா மனிதன் பிறந்தது முதல் இறப்பு வரை, அப்படி கூட சொல்லக்கூடாது, பிறந்தது முதல் எரிக்கக்கூடிய வரை, அதாவது இறுதி கட்டம் வரைக்கும் நமக்கு மரங்கள் பயன்படுகிறது. நம் பிறந்தா தொட்டில் நமக்கு தேவைப்படுது, அதுக்கு மரம் தேவை. நடைவண்டி ஓட்டுறது மரத்தினுடைய அந்த பலகையை கொண்டு தான். அதே மாதிரி எழுதுறதுக்கான பென்சில் மரத்திலிருந்து தான் கிடைக்குது. நாம் அணியக்கூடிய சந்தனம் மரத்திலிருந்து தான் கிடைக்குது. நம்முடைய வாழ்க்கை தொடங்குவதற்கான அந்த கட்டில் மரத்திலிருந்து கிடைக்குது. தூங்கக்கூடிய தலையணை பஞ்சு தலைக்கு வச்சுக்கிறோமே, அதுவும் மரத்தினுடைய உபயம்தான். நம்ம காலுக்கு போகிற செருப்பு மரத்தினுடைய உபயம். இறந்தால் சவப்பெட்டி பாடை மரத்தினுடைய உபயம். எரிக்கிறோமே அந்த எரிக்கக்கூடிய கட்டை கூட மரத்தினுடைய உபயம். அப்போ மரம் பிறப்பு முதல் இறப்பு வரை நமக்கு பயன்படுது. ஆனால் மனுஷன் இதை ஞாபகம் வச்சுக்கிறானா? இல்லை, எல்லாத்தையுமே மறந்துடுறான். மறந்தான் மறந்தான், எல்லாத்துமே மரம்தான் தேவைப்படுது. ஆனால் இதை மனிதன் மறந்து விட்டு தான் மரங்களை வெட்டுகிறான் என்று பாடுகிறார். இப்போ இறுதியாக மனிதனை பார்த்து பேசுகிறாரு. மனிதா, மனிதனாக வேண்டுமா? மரத்திடம் வா, ஒவ்வொரு மரமும் போதி மரம் என்று பாடுகிறார். நீங்கள் மனித தன்மையோடு முதல்ல வாழணும் அப்படின்னா மரத்துக்கிட்ட இருந்து கற்றுங்க.
மரங்களை உங்களோடு ஒப்பிடாதீங்க. மரங்கள் உங்களுக்கு ஒப்பானது கிடையாது, உங்களுக்கும் பல மடங்கு மேலானது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஞானமும் கூட மரத்திடமிருந்து தான் கிடைக்கும். அதனால் நீங்கள் போதி மரம் வேண்டுமென்றால் இங்கே பார்க்கக்கூடிய அத்தனை மரமும் போதி மரம் தான். அந்த மரத்திலேருந்து நீங்கள் வந்து கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குது. மரத்தை இழிவுபடுத்தாதீங்க, மரங்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள், மரங்களை வாழ வையுங்கள், வெட்டிடாதீங்க அப்படின்றது தான் வந்து இந்த கவிதையில் ரொம்ப அற்புதமாக வைரமுத்து அவர்கள் பாடியிருப்பார். இந்த கவிதை இதற்கான விளக்கம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் இருக்குது, பார்த்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே, இன்னொரு நல்ல வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன்.